உயிரும் மேல அன்பு பாட்டாக சொன்னேன் நம்முடைய கடல் ராமலிங்கம் அவர்கள் அவர்களை பற்றி இங்கே எனக்கு முன்பு அத்துணைய பேரும் பெருமையாக பேசி அவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்திக் கொண்டு வருகின்றோம் ஒரு இயக்கத்தின் முன்னோடி என்று சொன்னால் ஒரு இயக்கத்திற்கு ஒரு அடித்தளம் என்று சொன்னால் அதில் ஒரு முக்கியமான ஒரு மூத்த முன்னோடி தனது ராமலிங்கம் அவர்கள் அந்த காலத்தில் மருத்துவ ஐயாவர்கள் வன்னிய சங்கம் தொடங்கிய காலத்தில் திண்டிவனத்தில் இருந்து பேருந்து கிளம்பி அப்பொழுது புரியப்படாத மாவட்டம் தருமபுரி கிருஷ்ணகிரி இணைந்த மாவட்டம் காவேரி மாவட்டம் பூச்சம்படி பகுதியெல்லாம் இறங்குவார் அங்கே இவர்கள் எல்லாம் ஐயாவை அங்கே சென்று சந்தித்து பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த காலத்தில் கிராமங்களுக்கிடையே ஐயாவர்கள் வரப்பில் நடந்த ஊர் ஊராக கருத்துவாக சென்று எல்லாமே பின்னால் வாருங்க உங்களுக்கு நான் படிப்பும் வேலையும் வாங்கி தருகின்றேன் இடஒதுக்கீடு பெற்று தருகின்றேன் உங்களுக்கு விடுதலை பெற்று தருகின்றேன் என்று ஐயா ஐயாவர்கள் சொன்ன வார்த்தை கேட்டுதான் இவ்வேளை உள்ள அத்துணை பேரும் ஐயா சொன்ன ஒரே வார்த்தை என் பின்னால் வாங்க சமுதாயத்திற்கு நான் விடுதலை பெற்று தருகின்றேன் என்று யாரோ இங்கு மேலே இருக்கிறோம் யாரும் நான் எம்எல்ஏ ஆவேன் அமைச்சர் எம்பிஆர் அமைச்சரா எதிர்பார்க்க ஏன் கூப்பிட்டாரு நோக்கம் என்ன சமுதாயம் வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் ஐயாவர்கள் அதற்கு முன்பு வன்னியர் சங்கத்தை எத்தனையோ பேர் நடத்தினார்கள் வன்னியர் மகாசங்கம் காங்கிரஸ் கட்சி இந்தியாவை தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கினார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு தான் தொடங்கினாங்க ஆனா அதற்கு இரண்டு ஆண்டுகள் வன்னிய நீங்கள் சங்கத்தை தொடங்கினார்கள் ஒரு மாநாடு உலகம் போற்றுகின்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம் உலகம் போற்றுகின்ற மாநாட்டில் உலகத்தில் அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பிய ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்து இன்றைய வரை அலைபேசி தொலைபேசி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது ஒரு மாநாடு யாரும் நடத்துகிறீர்கள் யாரு மாநாடு அந்த மாநாட்டிலே உங்களுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய கடல் ராமனி அவர்களை போன்றவர்கள் எந்த அளவுக்கு அந்த காலத்திலே உழைத்தார்கள் அவர்களுக்கு முன்னோடியில் எந்த காலத்திலே எப்படி உழைத்தார்கள் என்று எனக்கு அது வளர்க்க இருக்கிறது ஐயா கண்ணால் ராமலிங்கம் அவர்கள் வரப்போர் பகுதியிலே தொன்னு மிகப்பெரிய வாக்கார் அதில் வெற்றி வர முடியும் அவரும் ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக எனக்கு ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சி இருந்தது நான் அந்த யார் யார் உழைத்தார்களோ அவர்கள் இங்கு பதவிகள் இருக்க வேண்டும் அதனால் இயற்கை நீதி நைசரல் ஜஸ்டிஸ் சொல்கிறான் அதான் தொடர்ந்து அரியவரும் நெனைஞ்சிருக்கு இவ்வளவு காலமாக எத்தனை பேர் யார் யார் அந்த காலத்தில் உழைத்தார்களோ அவங்களுக்கு நான் பார்த்து பார்த்து ஒரு சட்டமன்றமோ நாலாவது மண்டமோ அதாவது ஏதாவது ஒரு பள்ளிகளோ கேஸோ ஏதோ ஒன்று பண்ணணும் நோக்கத்தில் இல்லை அந்த குட்டைகளுக்கு ஏதாவது எப்படி எதாவது பள்ளி பண்ணனோன்னு அப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கணும் நான் நான் வெளியில ஒரு செய்தி கூட நான் வெளியில சொல்ல மாட்டேன் நான் நான் உங்களை இது யாருமே சொல்ல மாட்டேன் ஆனா என்னுடைய கடமை உழைத்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் அவர்கள் வங்கீகாரம் கிடைக்க வேண்டும் நோக்கம் ஐயாவை வங்கிய சங்கத்தை தொடங்கினார் என்பது வங்கிய சங்கம் ஒன்பது ஆண்டு காலம் வந்திய சங்கத்தை நடத்தினார் ஒன்பதாறு காலத்தில் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினேன் ரயில் மறியல் சாலை மறியல் பட்டலாபம் தூக்கு பெயர் எல்லாம் எதுக்கு எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்க ஒருவேளை அப்ப கொடுத்திருந்தாங்கன்னா கட்சி தொடர்வதற்கு நமக்கு அவசியமே கிடையாது கட்சி எதுக்கு நம்ம தொடரும் நீங்க வன்னியர் சங்க சமுதாயத்தை நீங்க எழுபது பேர் கொடுத்தீங்கன்னா கட்சிக்கு அவசியமே கிடையாது கட்சி தொடங்க கட்சி தொடர்வதற்கு முன்பு பாத்தீங்கன்னா முதல்ல வன்னியர் சங்கம் அடுத்தது சாமுசா சமூக முன்னேற்ற சங்கம் மூணாவது கட்சி தொடர்கிறார்

சமுதாயத்துக்கு தனியாக இடஒதுக்கீடு வரணும் சமுதாயம் முன்னேறணும் தமிழ்நாடு முன்னேறணும் தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும் அதான் லட்சியம் தமிழ்நாடு முன்னேறணும்னா இந்த சமுதாயம் முன்னேறும் அதான் லட்சியம் அது எப்படி நடக்கும் நடக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்தால் இதே இல்ல நம்ம சங்கமா வச்சுட்டு இருக்கலாம் பண்ணிய சங்கமா இருந்ததுன்னா ஐயா எங்களுக்கு உண்மை ஐயா ஐயா நாங்க போராட்டம் பண்ண முடியும் கடிதம் கொடுக்க முடியும் பெட்டிஷன் கொடுக்க முடியும் அவ்வளவுதான் கொடுக்க முடியும்

சில பேருக்கு எழுந்தும் போடலாம் அந்த எழுந்த வாங்கி சில நான் குறைச்சிட்டு இருக்கீங்க ஏன் ஆனா அவனுக்கு தெரியல அவன் பிள்ளைக்கும் அவன் வேற பிள்ளைக்கும் நம்ம போராடிட்டு பொறாடிக்கூட அவனுக்கு தெரியல அந்த தெரியல தெரியும் பத்தி கவலை இல்ல நம்ம நோக்கம் என்ன சமூக இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடந்து இருக்கோம் ஆனால் அதுல என்ன

நடத்துறது மட்டும் இல்ல பணமும் நிதியும் கொடுத்து நடத்துறது கூட்டத்தையும் கூட்டு வந்து எப்படி எவ்வளவு அமைதியா என்ன கட்டுப்பாடு யாரால பண்ண முடியுமா எந்த கட்சியால பண்ண முடியுமா என் தம்பிங்க என் அண்ணன்கள் என் தங்கைகள் காலையில எட்டு மணி ஒன்பது மணிக்கு வந்து அங்க உட்காந்துக்கிட்டு அமைதியா உட்காந்துட்டு நிகழ்ச்சி ஏழு எட்டு மணி நேரம் உட்காந்துட்டு பத்து மணிக்கு மேல கிளம்பா எந்த கட்சியாலும் கிடைக்க முடியுமா யாராவது செய்ய முடியுமா இதுல என்ன பியூட்டினா என்ன இதுல அவனே செலவு பண்ணி அவனே போட்டு காசை போட்டு பஸ் போட்டு சாப்பாடு மூணு நாளைக்கு அவனே எடுத்து வந்து குடிய தண்ணி எடுத்து வந்து காலையில நாலு மணிக்கு அங்க இருந்து போறான் டிராபிக் ஜாம்ல போறான் எவ்வளவு பொறுமை இது வேற எந்த கட்சியா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள யாராவது உதவு நான் அந்த கட்சி மாநாடுக்கு ஏன் குட்டிய கூட்டம் வந்ததான் நம்ம கூட்டம் கூடிய கூட்டம் அவங்களாவே கூடிய கூட்டம்

அதான் சொல்லிட்டேன் இது எங்க குடும்ப விழா இது எங்க ஒரு பாரம்பரியம் இந்திர விழா வசந்த விழா எங்க அந்த மாமல்லபுரத்துல அந்த கடற்கரையில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தக்காரங்க முன்னோடிகள் எல்லாம் அங்க கூடி சாப்பாடு எல்லாம் எடுத்து வந்து அந்த சித்ரா போ அங்க மகிழ்வோடு பேசி போவாங்க அதான நம்ம பண்ணோம் இதான் பண்ணோம் அது மட்டும் இல்ல என் தம்பிகளை பெருகிற இருபது வயசு முப்பது வயசு கூட முன்னாடி நமக்கு வரலாறு தெரியும் எங்க இருந்து வந்தோம் எதுல வந்தோம் சொல்ற விதத்துல சொன்னதான் அவங்க புரியும்

நீ வந்தீங்கன்னா ஒவ்வொரு பெருமையா நீங்கள் வரலாறு அதுக்காக தான் வரலாறு பிள்ளைங்களை படிப்பு கூட வேலைகள் அதான் அதுக்காக நான் சொல்லணும் எவ்வளவு இந்த எவ்வளவு தடைகள் எவ்வளவு துப்பாய் நிம்மதியில் எவ்வளவோ தடைகள் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள் அதனாலும் அந்த மாநாட்டை நடத்தி அவங்க வெற்றிகரமா எல்லா உள்ள வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுவான் அப்போது மனம் நடத்தலாம் அதுக்காக மாநாடு இப்ப நடத்த அப்போ அப்போ வந்து மறந்துனால அதனால இப்ப மனித நடத்த இன்னொரு கேஸ் இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு ஆண்டுக்கு முன்பு கலவரம் மரக்காலத்தில் வந்தது மரக்காலத்தில் கலவரம் வந்து பாதிப்பு நம்ம பிள்ளைகள் கிட்டத்தட்ட ஆறு பேர் கொலை செய்யப்பட்டாங்க அவன் தான் கொலை செஞ்சா நீதிமன்றத்தில் தீர்ப்பாங்க கலவரம் எல்லா பாவம் பணி ஒரு பக்கம்

எனக்கு நல்ல அடுத்த ஆண்டுகள் நடத்தணும் நடத்தணும் சின்ன ஒரு சின்ன பார் முப்பதாறு சம்பவத்தை எடுத்துருச்சு மானா நல்லபடி கேச போறோம் இதுல ஒரு சின்ன சம்பவம் ஒரு சின்ன அசம்பா எதுவுமே இல்லை அதான் என் தம்பி அதான் தான் ஒரு சொன்னா அப்படியே கட்டுப்பாங்க கட்டுப்பாடு

இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சிருந்தாரு ஆண்டுகளுக்கு சமுதாயத்தை தனியாக கணக்கெடுப்பு சாதிவாத கணக்கெடுப்பா ஏதோ நடத்த வேண்டாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கிட்டத்தட்ட தீர்ப்பு வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நாள் மாநாடு நூத்தி நாள் இன்னைக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நாள் ஆயிருச்சு

രാജശേഖർ രാജശേഖർ അപ്പൊ സമുദായം இதுக்காக தான் இருக்கிறேன் நீங்க முன்னேற நம்ம போனோம் இருக்கிற சேலத்தை நேர்த்த வச்சா இருபத்தி ஏழு ஆண்டு இருபத்தி ஏழு வருஷமா நான்கு தான் இருக்கிறேன் வேலை செஞ்சுதான் இருக்கேன் என்ன நீங்க முன்னேறு சமுதாய பலகை பொறுப்பு எல்லாம் நிச்சயமா என்ன கிடையாது

நிறைய இருக்கு நம்ம கொள்கைகள் எல்லாத்தான் இருக்கு அது என்னென்ன நம்ம சொல்லுவோம் சொல்லப்போம் அதே வேலையில என் தம்பிகள் என் தங்கைகள் அண்ணன்மார்கள் எல்லாம் அடுத்ததுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி இருபத்தி நம்ம எப்படி ஆட்சிக்கு வருவோம் நம்ம கூட்டணி எப்படி ஆட்சிக்கு வரும் இதையெல்லாம் நாம் சிந்தித்து நாம் செயல்படும் இவன் தோல்றதுதான் குழப்பமா நீங்க நீங்க குழம்பாதீங்க ஏன்னா நம்முடைய இயக்கம் ஒரே இயக்கம் நம்முடைய இலக்கு இருக்கிறது காலமா நம்ம கட்சி கிட்ட நம்ம கட்சிக்கு முப்பத்தி ஆறு வயசு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வயசு ஆட்சிக்கு வந்திருக்கிறேன் நம்ம வர நம்ம வருவோம் நிச்சயமாக கடந்த ஒரு மாதமா எனக்கு வந்து சாயங்காலம் எனக்கு வந்து பல கேள்வி என்னவோ நான் கேட்டு என்னடா நான் இது பண்றேன் மொழி இதான் எனக்கு மனசு இரண்டு மொழி என்ன பண்ண ஏன் நான் மனப்படுறேன் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் எனக்கு தெரியல ஒரு மாசமா ரொம்ப மன வைச்சிருக்காரு என்னுடைய நோக்கம் என்னுடைய லட்சியம் என்னுடைய கனவு எல்லாமே ஐயாவுடைய கனவு ஐயாவுடைய லட்சியத்தை தான் என்னுடைய கனவு புலம் கனமா ஐயா என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தவன் இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் அது என்னுடைய கனவு என்னுடைய கனவு நம்ம சமுதாயம் முன்னேறினால் முன்னே முன்னேறும் தனிப்பெரும் சமுதாயம் தனிப்பெரும் சமுதாயம் விழுப்பா என்பதற்கு தனிப்பெரும் சமுதாயம் வந்தார்கள் பத்திரிகை போன திமுக ஒரு முக்கியமான நபர் அவர் மகனுக்கு கல்யாணம் அவர் சொன்னார் எனக்கு ஏன்னா நீங்க சொல்ற வரைக்கும் மாநாட்டில் நாங்க எல்லாம் பார்த்தோம் நீங்க சொல்ற வரைக்கும் எனக்கு புரியல இவ்வளவு பிந்தங்க இருக்கிறாங்க சமுதாயம் நீங்க எவ்வளவு உதாரணங்கள் சொன்னீங்க காவல்துறையில நீங்க நூத்தி ஒன்பது பேர் உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க டிஜிபி ஏஜிபி டிஐஜி ஐஜி நூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க அது எத்தனை வண்டிகள் ஒருத்தர் தான் அப்ப என்ன அர்த்தம்

சுப்பிரமணியம் செஞ்ச சுப்பிரமணியன் செஞ்சம் ஒரு தியாக முதல் நாள் அந்த ஒரு வாரத்துல இருபத்தி ஏழு தியாக இருந்து இது இதுவரை நூற்று கிணக்கானது இயக்கத்துக்காக கட்சி எங்களுக்கு நியாயம் வேண்டும் எங்களுக்கு நீதி வேண்டும் சமூக நீதி வேண்டும் எங்கள் உரிமைகள் வேண்டும் இன்னும் நாங்கள் சும்மா கட்டி அடிமைகளாக இருந்து பார்க்கணும் சும்மா அவங்க ஐயா இந்த சமுதாயத்தை கொஞ்சம் பண்ணுங்க இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்குது கொஞ்சம் மனசு பண்ணுங்க கொஞ்சம் மனசு வைங்க ஐயா பார்த்தா கெஞ்சினார் யார் எம்ஜிஆர் கெஞ்சின பி சி அலெக்சாண்டர் தானிஜி அம்மா பிசி சி அலெக்சாண்டர் கலைஞர் ஜெயலலிதா அம்மையார் எடப்பாடி பழனிசாமி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதனாலதான் இனி வரும் காலம் நம் காலம் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறேன் நம்ம சொல்ல இதை நாம் எல்லோரும் உணர்ந்து வருங்காலம் ஒற்றுமையாக சேர்ந்து நாம் அணுகுவோம் வெற்றி பெறுவோம் முதல் வெற்றி இருபத்தி நம்ம வெற்றி பெறுவோம் முதல் வெற்றி ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும்

கண்ணல் ராமலிங்கம் அவருடைய கணவர் நினைவாக்க வேண்டும் அவருடைய கணவர் என்ன இந்த சமுதாயம் நேர வேண்டும் அதை நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அவர் கனவை நாம் நினைவாகுவோம் என்று சதம் ஏற்று நாம் ஒவ்வொருவரும் சதம் ஏற்போம் என்று நேரத்தில் சொல்லிக் கொடுத்து